வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை தாலுகாவில் ஞாலம் ஊராட்சியை பூதப்பாண்டி பேரூராட்சியுடன் இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஞாலம் சந்திப்பில் நடைபெற்றது. கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சமூக ஆர்வலர் ஞாலம் ஜெகதீஷ் தலைமையில் குமாரசாமி, இயேசுதாஸ், செல்வம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ஊர் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
கிராம ஊராட்சியை பறிக்காதே, இணைக்காதே, இணைக்காதே. ஞாலம் ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்காதே. கைவிடு, கைவிடு. இணைப்பு திட்டத்தை கைவிடு. உயர்த்தாதே, உயர்த்தாதே. குடிநீர் வீட்டு வரியை உயர்த்தாதே. அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே. ஞாலம் ஊராட்சி பொதுமக்களை அலைக்கழிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே. ஞாலம் ஊராட்சி பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே. நிறுத்திடு, நிறுத்திடு. ஊராட்சியை இணைக்கும் அரசாணையை நிறுத்திடு. பறிக்காதே, பறிக்காதே. தலைவர் பதவியை பறிக்காதே.
தலைவர் பதவியை பறிக்காதே.
உறுப்பினர் பதவியை பறிக்காதே.
உறுப்பினர் பதவியை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
மத்திய மாநில அரசு வழங்கும் சலுகைகளை பறிக்காதே.
மத்திய மாநில அரசு சலுகைகளை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை பறிக்காதே.
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பறிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
வயிற்றில் அடிக்காதே.
வயிற்றில் அடிக்காதே.
நூறு நாள் வேலை திட்டத்தை அடிக்காதே.
நூறு நாள் வேலை திட்டத்தை அடிக்காதே.
அதிகரி அதிகரிக்குதே, அதிகரிக்குதே.
அதிகரிக்கிற, அலக்களிக்கிற.
ஞாலம் ஊராட்சி மக்களின் துயரையும்
ஞாலம் ஊராட்சி மக்களின் துயரையும் வாழ்வாதாரத்தையும் அலக்கழியும் தலைவரையும் அதிகரிக்காதே.
வாழ்வாதாரத்தையும் அலைச்சலையும் செலவினையும் அதிகரிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
கிராம ஊராட்சியை பறிக்காதே.
கிராம ஊராட்சியை பறிக்காதே.
இணைக்காதே, இணைக்காதே.
இணைக்காதே, இணைக்காதே.
ஞாலம் ஊராட்சி.
பேரூராட்சியுடன் இணைக்காதே.
ஞாலம் ஊராட்சியை பேரூராட்சியுடன் இணைக்காதே.
கைவிடு, கைவிடு, இணைப்பு திட்டத்தை கைவிடு.
கைவிடு, கைவிடு. இணைப்பு திட்டத்தை கைவிடு.
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
உயர்த்தாதே, உயர்த்தாதே.
குடிநீர் வீட்டு வரியை உயர்த்தாதே.
குடிநீர் வீட்டு வரியை உயர்த்தாதே.
அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே.
அலக்களிக்காதே, அலக்களிக்காதே.
ஞாலம் ஊராட்சி பொதுமக்களை அலைக்கழிக்காதே.
ஞாலம் ஊராட்சி பொதுமக்களை அலக்களிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
ஞாலம் ஊராட்சி பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
ஞாலம் ஊராட்சி பொதுமக்களின் வாழ்வாதாரத்தை பறிக்காதே.
நிறுத்திடு, நிறுத்திடு.
நிறுத்திடு, நிறுத்திடு.
ஊராட்சியை இணைக்கும் அரசாணையை நிறுத்திடு.
ஊராட்சியாக இணைக்கும் அரசாணையை நிறுத்திடு.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
தலைவர் உறுப்பினர் பதவியை பறிக்காதே.
தலைவர் மற்றும் உறுப்பினர் பதவியை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
மத்திய மாநில அரசு வழங்கும் சலுகைகளை பறிக்காதே.
மத்திய மாநில அரசு வழங்கும் சலுகைகளை பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே.
நூறு நாள் வேலை வாய்ப்பை பறிக்காதே.
நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பறிக்காதே.
அதிகரிக்காதே, அதிகரிக்காதே.
அலக்களிக்காதே, அலக்களிக்காதே.
ஞாலம் ஊராட்சி மக்களை அதிகரிக்காதே.
ஞாலம் ஊராட்சி பொதுமக்களை அலக்களிக்காதே.
இன்றைய தினம் ஞாலம் ஊராட்சியை பூதபாண்டி பேரூராட்சியோடு இணைக்கின்ற திட்டத்தை கைவிட கோரி ஞாலம் ஜங்ஷனில் ரேஷன் கடை முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். இந்த ஊராட்சியில் ஞாலம் ஊராட்சியில் இன்று பொங்கல் பண்டிகை என்று ஆயிரம் ரூபாய் தமிழக அரசு வழங்கினாலும் அங்கெல்லாம் கூட்டம் நிற்கிறது. பஞ்சாயத்து வேலைக்கு போயிருக்கிறார்கள். இருந்த பிறகும் ஒரு முன்னூறு நானூறு பேருக்கு மேல லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்தாங்க. மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு நான் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். எங்க ஞாலம் ஊராட்சியில இருக்கக்கூடிய தொண்ணூறு சதமான மக்கள் வந்து விவசாயிகள், அடித்தட்டு மக்கள், ஏழை குடும்பத்தை சார்ந்தவர்கள். அவர்களுக்கு அந்த மத்திய அரசு வழங்குகின்ற அந்த ஊரக வேலை திட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தை செய்தால் மட்டும்தான் அவருடைய வாழ்வாதாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய ஞாலம் ஊராட்சியாக இருந்தாலும் தோவாளை பகுதியில் இருக்கின்ற அந்த இணைக்கப்பட்டிருக்கின்ற ஆறு ஊராட்சியையும் இணைக்காமல் இந்த ஊராட்சியை எங்களுக்கு ஞாலம் ஊராட்சியாக தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து நீங்க வேணா விசாரிச்சு பாருங்க. விவசாய பெருங்குடி மக்கள் வாழுகின்ற ஊர் ஞாலம் ஊராட்சி. நீங்க காரியாங்குணத்திலேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அம்பைக்கு போன வரை விவசாயிகள் தான். காலையில எழும்பியாச்சு அந்த ரோடு ஃபுல்லாமே மம்பட்டி எடுத்து தோல்ல போட்டு போயிருக்காங்க. சித்தாளுக்கு போறாங்க, கையாளுக்கு போறாங்க, கொத்தனார் பாவப்பட்டவன் அவ்வளவு பேர். இங்க இருந்த மக்களை நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் ஏழைகள். நூறு பேர் எடுத்துட்டா ஒருத்தன் தான் அவன் சுயமா சாப்பிட முடியுமே தவிர எல்லாமே நூறு நாள் வேலை திட்டத்துக்கு போய் சாப்பிடக்கூடிய நிலைமையில இருக்காங்க. தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எங்கள் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இந்த ஞாலம் ஊராட்சியை மட்டும் நீங்கள் பூதபாண்டி பேரூராட்சியோடு இணைத்து விடாதீர்கள்.
அப்படி இணைக்கின்ற வண்ணம் நாங்கள் இங்கே இருக்கின்ற அனைத்து மக்களும் கூடி இன்னும் மிகப்பெரிய அளவிலே கண்டன ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் நடத்த நேரிடும். இதை இங்கே இருந்து அங்கே இணைச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களே, தயவு செய்து இந்த ஊராட்சிகளை இணைக்கும் திட்டத்தை இன்றோடு நீங்கள் கைவிடுங்கள். நல்லது செய்யறமோ இல்லையோ, கெட்டதை மட்டும் செஞ்சுறாங்க. என் பேர் ஜெகதீஷ். என் தலைமையில் எங்க ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. இன்னும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு வழி வைக்காங்க. தயவு செய்து ஓட்டு போட்டது ஒரு குற்றமா? இந்த ஆட்சிக்கு ஓட்டு போட்டது ஒரு குற்றமா? மக்களுக்கு வேதனை கொடுக்காங்க. தயவு செய்து நல்லாட்சி செய்யுங்க, நல்லாட்சி செய்யுங்க.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப் மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.